நாதமுனிகள் என்ன பண்றார்? தன்னுடைய ரெண்டு சீடர்களுக்கும் பல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும், அவரவர்களுக்கு எதில் விருப்பம் என்று தெரிந்து அவற்றையெல்லாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலான்னு தனக்கு தெரிஞ்ச ரெண்டு விஷயத்தை கேட்கிறார். நீ எது கற்றுக்கொள்ள விருப்பமாக இருக்கிறாய் அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா அஷ்டாங்க யோகத்துல நாதமுனிகள் ரொம்ப பிரபலமானவர். அஷ்டாங்க யோகம்ங்கிறது ஒரு விதமான யோகம் தொடர்பானது. பல பயிற்சிகள் அதில் உண்டு. மூச்சு பயிற்சி உண்டு, தியானம் உண்டு, அதாவது thavam அதெல்லாம் உண்டு, ஆசைகளை துறப்பது, நிறைய விஷயங்கள் இருக்கு. இதன் மூலமாக பகவானை அடையலாம். நல்லா கவனிங்க, ரெண்டு விஷயம், ரெண்டு விஷயத்தை நாதமுனிகள் வச்சிருக்கார். தன்னுடைய ரெண்டு சீடர்களுக்கு இதை சொல்லி உனக்கு எதுல விருப்பம் அப்படின்னு கேட்கிறார். இது ஒண்ணு. ரெண்டாவது, ஆழ்வார்களின் பாசுரங்கள். ஒரு பாசுரம் பாடி ஒரு ஸ்லோகம் சொல்லி பகவானை நம்மால அடைய முடியும், அடைய முடியும். ஆனா என்ன வித்தியாசம் இருக்கு? ashtanga yogam அப்படிங்கிறது ஒரு விதமான பயிற்சி, ஒரு thavam அதில் வரும், யோக கலைகள் அதில் வரும், பல விஷயங்களை துறப்பது அஷ்டாங்க யோகத்தில் வரும். அது கொஞ்சம் கடினமான பயிற்சிகள். அந்த பயிற்சிகளை நம்ம தேர்ந்து விளங்கினால் நாம் கடவுளை தரிசிக்க முடியும்.